ஒருவர் மூலமாய், ஒருவராலே, ஒருவர் மூலமாய் நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேனே. ஒருவராலே, ஒருவர் மூலமாய் நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேனே. இயேசுவே நீர் காரண என் துதிக்கு பாத்திர. இயேசுவே நீர் காரண எல்லா மகிமைக்கும் பாத்திரர். இயேசுவே நீர் காரண என் துதிக்கு பாத்திர. இயேசுவே நீர் காரண எல்லா மகிமைக்கும் பாத்திர. உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். பாவத்துக்கு மரித்து நான் நீதிக்கு பிழைத்திட என் பாவம் யாவையுமே நீர் சிலுவையில் சுமந்தீரே. பாவத்துக்கு மரித்து நான் நீதிக்கு பிழைத்திட என் பாவம் யாவையுமே நீர் சிலுவையில் சுமந்தீரே. இயேசுவே நீர் காரண என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரண எல்லா மகிமைக்கும் பாத்திரர். இயேசுவே நீர் காரண என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரண எல்லா மகிமைக்கும் பாத்திரர். உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். ஜீவனை பெற்று நான் ஆளுகை செய்திட கிருபையையும் நீதியையும் நீர் ஈவாய் தந்தீரே. ஜீவனை பெற்று நான் ஆளுகை செய்திட கிருபையையும் நீதியையும் நீர் ஈவாய் தந்தீரே. இயேசுவே நீர் காரண என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரண எல்லா மகிமைக்கும் பாத்திரர். இயேசுவே நீர் காரண என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரண எல்லா மகிமைக்கும் பாத்திரர். உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். ஒருவராலே ஒருவர் மூலமாய், ஒருவராலே ஒருவர் மூலமாய் நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேனே. ஒருவராலே ஒருவர் மூலமாய், ஒருவராலே ஒருவர் மூலமாய் நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேனே. இயேசுவே நீர் காரண என் துதிக்கு பாத்திர, சுவே நீர் காரண எல்லா மகிமைக்கும் பாத்திர. இயேசுவே நீர் காரண என் துதிக்கு பாத்திர. இயேசுவே நீர் காரண எல்லா மகிமைக்கும் பாத்திர. உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், ஆராதிப்பேன் எல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்கிற செய்தியோடு இந்த காலை வேளையில் தேவனுடைய வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். இன்றைக்கும் கூட கிறிஸ்துவுக்குள் நாம் பரிபூரண ஜீவனை பெற்றிருக்கிறோம் என்ற வசனத்தோடு வார்த்தையோடு ஆவியானவரிடத்தில் கொடுக்கிற வார்த்தையை கேட்க இருக்கிறோம். ரோமருக்கு எழுதின அதிகாரம் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நாம் படிக்க இருக்கிறோம். ரோமர் 5:17. ரோமர் 5:17 இப்படியாய் வசனம் சொல்கிறது: அல்லாமலும் ஒருவருடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆட்கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. இந்த காலை வேளையில் கூட கிறிஸ்துவுக்குள்ள நாம் பரிபூரண ஜீவனை பெற்று நாம் ஆளுகிறவர்களாய் இருப்பது அதிக நிச்சயம் என்று பவுல் இந்த இடத்திலே சொல்லியிருக்கிறார். பாருங்க, ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆட்கொண்டிருக்க, அந்த ஒருவன் யார் என்று பார்க்கும் பொழுது நாம் அனைவருக்கும் தெரிந்தவனான ஆதாம். அந்த மீறுதலினாலே ஆதாம் மூலமாய் மரணம் உலகத்திலே ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. பாருங்க, தேவன் நம்மிடத்துல வைத்திருந்த மிகப்பெரிய அன்பினால அவர் நம்ம மேலே கிருபையாய், பாருங்க, சாதாரண கிருபை இல்லை, பரிபூரண கிருபையினால நம்மளை சிலுவையில் ரத்தம் சிந்தி மீட்டெடுத்திருக்கிறார். நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக, தன்னுடைய சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்ட கிறிஸ்துவை பின்பற்றுகிற பிள்ளைகளுக்கு இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஒருத்தருடைய மீறுதலினால மரணம், பாவம் இந்த உலகத்தை ஆளுகை செய்கிறது. அப்போ மரணம், அந்த பாவம் ஆளுகை, பாவ ஆளுகை, மரணத்தின் ஆளுகை அப்படின்னா என்னென்னா, இன்னைக்கு உலக மக்கள் எதிர்கொண்டிருக்கிற வறுமை, வியாதி, சமாதான கேடு, அழுகை, கண்ணீர், இது எல்லாமே பாருங்க ஆதாமுடைய மீறுதலுக்கு அப்புறம்தான் இந்த உலகத்துக்குள்ளே வந்திருக்குது. ஆனால் தேவன் உலகத்தை சிருஷ்டிக்கும் போது, ஆதாம் ஏவாள்கிட்ட அந்த அதிகாரத்தை கொடுக்கும்போது, இந்த காரியங்கள், அழுகை, கண்ணீர், கவலை, சமாதான கேடு, இது எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை. ஆனால் ஆதாம் என்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையில் மீறினானோ அந்த இடத்துல பிசாசானவன் ஆதாம்கிட்ட கொடுத்த எல்லா அதிகாரத்தையும் ஆதாம்கிட்டேருந்து திருடிட்டான், பிடுங்கிட்டான். இப்போ அவனுடைய ஆளுகை இந்த உலகத்தில் பெரிதாக இருக்கிறது. அப்போது பவுல் இந்த இடத்துல அந்த ஒருவன் ஆதாமாகிய ஒருவனுடைய மீறுதலினால உலகம் முழுவதையும் பாவம் ஆளுகை செய்யும்னா, அதே இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினால அவர் நமக்கு கொடுத்திருக்கிற பரிபூரண கிருபை, நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தை பெற்றிருக்கிற நம்ம அவரால் மறுபடியும் ஜீவனை பெற்றிருக்கிறோம். இழந்து போன மகிமையை பெற்றுக்கொண்டவர்களாய் இருக்கிறோம். இந்த அறிவு நமக்கு முக்கியமாக தேவைப்படுகிறதா இருக்கிறது. ஓசியால எழுதப்பட்டிருக்கிறது, என் மக்கள் அறிவில்லாமையால் அழிந்து போகிறார்கள்னு. அப்போ பாருங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத மக்களை பற்றியோ ஜனங்களை பற்றியோ வசனத்துல அந்த வார்த்தை சொல்லப்படலை. என் மக்கள் அறிவில்லாமையாலே அழிந்து போகிறார்கள். எந்த அறிவு இல்லை, கிறிஸ்துவினுடைய பரிபூரண நீதியின் ஈவை பெற்றவர்களாக நான் இருக்கிறேன். கிறிஸ்துவினுடைய பரிபூரண கிருபை என் மேலே இருக்குது, இதனால நான் மீட்கப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற அறிவு இல்லைன்னா இன்னமும் நம்ம அந்த பாவத்துக்கு கீழே இருக்கிறோங்கிற சுபாவத்தில் கட்டப்பட்டவர்களாக இருக்கிறோம். அதனால தான் இன்னைக்கு நமக்கு முன்னாடி இருக்கிற இந்த உலகத்தில் இருக்கிற நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய சில சூழ்நிலைகளை பார்த்தோ இல்லை நம்ம அன்றாட வாழ்க்கையில் எதிர்கொள்கிற சின்ன சின்ன காரியங்களை குறித்து கவலைப்படுறோம், பயப்படுறோம். ஆனால் இன்னைக்கு நம்ம மீட்கப்பட்டிருக்கிறோம். அதுவும் அபண்டன்ஸ் கிரேஸ் பாருங்க. அப்போது பரிபூரணம், பூரண கிருபை கிடையாது, பரிபூரண கிருபை, பரிபூரண நீதியின் ஈவு. இது ரெண்டு காரியத்தையும் கிறிஸ்தவர்களாக இருக்கிற நம்ம ரொம்ப உறுதியும் நிச்சயமுமாக விசுவாசிக்க வேண்டும். இந்த விசுவாசத்தை உடையவர்கள் கிறிஸ்து எனக்கு என்ன கொடுத்திருக்கிறாரு சிலுவையில், கிறிஸ்துவினால எனக்கு என்ன கிடைச்சிருக்குது, நான் இப்போ எங்கே உயர்த்தப்பட்டிருக்கிறேங்கிற வெளிச்சம் அறிவு இல்லை அப்படின்னா இன்னமும் நம்ம அந்த பாவத்தின் ஆளுகையில் தான் இருக்கிறோங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பாருங்க, ஆதாமுக்கு அடுத்து ஆதாமுடைய மீறுதலினால் வந்த பாவ ஆளுகை எதை காட்டிலும் அதிக நிச்சயமாக இருக்குன்னா, நம்மளுடைய தேவன் நம்மை பரிபூரண கிருபையினாலும் அவருடைய நீதியின் ஈவினாலும் நம்மளை மறுபடியும் ஜீவனை கொடுத்து ஆளுகை செய்ய நம்மளை வைத்திருக்கிறார் என்பது அதிக நிச்சயம். அப்போது பரிபூரண கிருபைனா நம்மளுக்கு சிலுவையில் அவர் சிலுவையை காட்டிட்டார் பாருங்க. அந்த பரிபூரண கிருபையில் நமக்காக கிருபாதார பலியாகவே அவர் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு தன்னுடைய ஜீவனையே நமக்காக கொடுத்து நம்மளை பாவத்திலிருந்து மீட்டு கொண்டு விட்டார். இப்போது நீதியின் ஈவு அப்படின்னு பார்க்கும்போது என்ன நீதி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குது? தேவனுக்கு முன்பாக நிற்கக்கூடிய தகுதியை இந்த நீதி எனக்கு கொடுத்திருக்கிறது. அது நம்மளுடைய சுய நீதியினால் கிடைத்ததல்ல, தேவன் நமக்கு அருளிய தேவ நீதியினால் இன்னைக்கு அவர் முன்னாடி நிற்கக்கூடிய தகுதியை பெற்றவர்களாய் நாம் இருக்கிறோம். அப்போ இந்த தேவ நீதி, இந்த நீதியின் ஈவுன்னு சொல்லிட்டாங்க பாருங்க. ஈவுனா என்னன்னா கிஃப்ட்டு, பரிசு, வரம். இது எதுவும் நம்ம ஒர்க் பண்ணி நம்மளுடைய முழு மூச்சையும் யூஸ் பண்ணி ஏதோ ஒரு காரியத்தை செய்து அதை சக்ஸஸ் பண்ணி அதில் வெற்றி பெற்று அதனால கிடைக்கக்கூடிய வெற்றியின் பரிசு கிடையாது. இது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இலவசமான கிஃப்ட்டு, பரிசு பாருங்க. இதுக்காக நீங்களும் நானும் ஒன்றுமே செய்யலை. இந்த நீதி நமக்கு கிடைக்கிறதுக்காக நானும் நீங்களும் எந்த காரியத்தையும் அவருக்காக செய்து முடிக்கவில்லை. இந்த நீதியின் ஈவை நம்ம பெற்றுக்கொள்ளும்படியாய் நமக்காக இந்த உலகத்தில் வந்து நமக்காக இந்த உலகத்தில் பாடுபட்ட இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த ஈவை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஈவு நம்மளுக்கு நீதியின் ஈவு கிடைத்திருக்கிறது என்ற வெளிச்சம் நம்மளை எங்க உயர்த்ததுன்னா, இந்த ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயம். அப்போ இந்த ஆளுகை, இந்த அரசாட்சி, இந்த ஆளுகை என்பது சிலர் நினைத்து கொண்டிருக்கிறாங்க, பரலோகத்துக்கு போனதுக்கு அப்புறம் நான் கிறிஸ்துவோட நான் இருக்கும்போது அப்போ அவரோடு செய்து அவரோட சேர்ந்து ஆளுகை செய்கிறத இங்கே சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சிலர் கருதுறாங்க. அதில் உண்மை இருந்தாலும், ஆமாம், நம்ம கிறிஸ்துவுக்கு நம்ம மரித்ததுக்கு அப்புறம் கிறிஸ்துவோட இரண்டாம் வருகைக்கு அப்புறம் அவரோட அரசாட்சியில் நம்ம அரசால தான் போகிறோம். ஆனால் இந்த வசனத்தில் நம்ம ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் அப்படின்னா, இங்கே எங்கே நம்ம அதிகாரத்தை இழந்தோமோ, எங்கே அதிகாரத்தை இழந்திருக்கோம்? நம்ம இருக்கிற இந்த பூமியில், இந்த உலகத்துல தான் நம்ம அதிகாரத்தை இழந்திருக்கிறோம். அங்கே தான் மரித்து போனவர்களாய் பாவத்துக்கு செத்தவர்களா நம்ம இந்த இடத்துல இருக்கிறோம் பாருங்க. ஆனால் நீங்களும் நானும் இந்த கிருபையினாலையும் தேவ நீதியினாலையும் இன்னைக்கு ஜீவனை அடைந்திருக்கிறோம். இப்போ ஜீவனை அடைந்தவர்களாய் நான் இருக்கிறேன், நான் ஜீவன் பெற்ற மனுஷன், கிறிஸ்துவே எனக்கு நித்திய ஜீவன், இந்த எல்லா காரியத்தையும் நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்ற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் அவர் கொடுக்கிறார், மறுபடியும் ஆளுகை செய்யும்படியான அதிகாரத்தை கொடுக்கிறார். அப்போ பாவத்தினால வந்த வறுமையா இருக்கட்டும், உடல் சரீரத்தில் நமக்கு ஏற்படுகிற வியாதியா இருக்கட்டும், இல்லை கவலையா இருக்கட்டும், இல்லை சமாதான கேடா இருக்கட்டும், இல்லை கட்டுகளா இருக்கட்டும், பிசாசின் கட்டுகளா இருக்கட்டும், இது எல்லாத்து மேலேயும் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஏன்னா நான் ஜீவனை, பரிபூரண ஜீவனை பெற்று ஆளுகை செய்வது, ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயம் என்று தேவ வசனம் எனக்கு சொல்லுகிறது. தேவ வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. அப்போ நான் விசுவாசிக்கிற விசுவாசத்தினால நான் இழந்து போன எல்லாவற்றையும், எல்லா அதிகாரத்தையும் இந்த சிருஷ்டிப்பின் மேலே, இந்த உலகத்தில் இருக்கிற பணம், தங்கம் எதுவாக இருக்கட்டும், என்னுடைய சரீரமாக இருக்கட்டும், வியாதியாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் எனக்கு முழு அதிகாரம் கிறிஸ்துவினால், கிறிஸ்துவுக்குள்ள நான் பரிபூரண ஜீவனை பெற்றவனாய் இருக்கும்போது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற வெளிச்சம், அறிவு இன்றைக்கு காலை வேளையில தேவ ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நீதியின் அளவு மாறாது பாருங்க. அது கிஃப்ட் கொடுத்துட்டாங்கன்னா ஒருத்தருக்கு இப்போதான் புதுசாக நீங்கள் இந்த செய்தியை கேட்குறீங்க, இல்லை கிறிஸ்துவ நான் விசுவாசிக்கணும், ஏசப்பாவை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, நீங்கள் முதல் நாள் அவரை ஏற்றுக்கொள்கிறவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நான் ஜெனரேஷன் ஜெனரேஷனாக, இல்லை 80 வருஷமா, 100 வருஷமா, 60 வருஷமா, 40 வருஷமா தொடர்ந்து நான் சபைக்கு போகிறேன், நான் இத்தனை நாள் வர்றனால இன்னைக்கு வந்தவங்களை காட்டிலும் எனக்கு நீதி அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா கிடையவே கிடையாது. அந்த நீதியினுடைய அளவு எல்லாருக்குமே, நீதி எல்லாருக்குமே சமமாக அவர் கொடுத்திருக்கிறார். அதனால் புதிதாய் இயேசுவை விசுவாசிக்கிற விசுவாசிகளுக்கு சொல்கிறேன், நீங்கள் தேவ நீதியினால் இந்த உலகத்தை ஆளுகை செய்கிற அதிகாரத்தை பெற்றிருக்கிறீங்க. இந்த உலகத்தை மாத்திரமல்ல, இந்த உலகத்தை ஆளுகை செய்து கொண்டிருக்கிற பாவத்தின் மேலும் நாம் அதிகாரம் பெற்றிருக்கிறோம். பாவத்தினால் நமக்கு கிடைத்த சகல கேடுகள் மேலும் நம்மளுக்கு அதிகாரம் இருக்குது. அவருடைய நாமத்தை நீங்கள் சொல்லி, அவருடைய இரத்தத்தினால நான் கழுவப்பட்டிருக்கிறேன், அவருடைய இரத்தத்தினால மீட்கப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற நிச்சயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்போது உங்கள்கிட்ட இருந்து பிசாசினுடைய கட்டுகள், பிசாசினால் உங்களிடத்துல நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையும் தேவன் மாற்றி போடுகிறவராக இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, இந்த இரத்தத்தினால, இந்த கிருபையினால, இந்த நீதியினால நம்ம ஏதோ அப்படியே நம்மளை கழுவி நம்மளை மாத்தலை பாருங்க. கிறிஸ்துவுக்குள்ள நாம புது சிருஷ்டி. நான் இருக்கிற வண்ணமா ஏதோ தொடச்சி கிடச்சி சுத்தம் பண்ணி என்னை வைக்கல ஆண்டவர், என்னை புதிதாகவே என்னை மாற்றிட்டாரு. நம்ம எல்லாம் என்னன்னா புதுசா, நான் பழையவைகள் ஒளிந்து எல்லாம் புதிதாயின என்ற வசனத்தின் அடிப்படையில் நானே ஒரு புதிய சிருஷ்டி. இப்போ நான் குழந்தைய போல நான் என்ன பண்ணணும்? தேவ வசனமாகிய பாலை நான் குடிக்கணும். அதை நான் ஆரோக்கியமான கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இந்த மாதிரி வசனங்களை நான் நம்பணும், விசுவாசிக்கணும், அதை அங்கீகரித்து பெற்றுக்கொள்ளணும். ஆவியானவருடைய அபிஷேகம் உடையவர்களாய் இந்த உலகத்தில் நம்ம தலை சிறந்து விளங்க வேண்டும். இந்த காலை வேளையில் நீங்கள் பரிபூரண கிருபையினாலும் பரிபூரண நீதியினாலும் ஆளுகை அப்படிங்கிறத நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்ற வெளிச்சத்தை இன்னைக்கு தேவ ஆவியானவர் நம்ம மத்தியில் கொடுத்திருக்கிறார். அந்த ஒரு நிச்சயத்தோடு நீங்கள் எழுந்து போய் குடும்பங்களை கவனிக்கிறதா இருக்கட்டும், வேலைகளை கவனிக்கிறதா இருக்கட்டும், எல்லாவற்றிலும் எனக்கு அதிகாரம் இருக்குங்கிற ஒரு மிகுந்த தைரியத்தோட கிறிஸ்து இயேசுவினுடைய துணையோட நம்ம செய்யும்போது நம்ம மகிமையை இழக்கிறதுக்கு முன்னாடி ஆதாமுக்கு இருந்த அத்தனை சுதந்திரமும் இன்னைக்கு உங்களுக்கு உங்க மேல தேவன் கொடுக்கிறவராயிருக்கிறார்.
ஆமென். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நமக்கு கொடுத்த பரிபூரண கிருபைக்காகவும் பரிபூரண நீதிக்காகவும் அவருக்கு நன்றி செலுத்துவோம் இந்த வேளையிலும் கூட. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஜீவனை பெற்று நான் ஆளுகை செய்திட கிருபையையும் நீதியையும் எனக்கு நீர் ஈவாய் தந்தீரே. நீரே என் துதிக்கு பாத்திரர், நீரே எல்லா மகிமைக்கும் பாத்திரர். உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம் ஆண்டவரே. ஆண்டவரே, இதை பாடும்போது, ஆண்டவரே, இந்த வசனத்தை நாங்கள் கேட்கும்போது, வாசிக்கும்போது, எப்பேற்பட்ட தேவனிடத்துல எப்பேற்பட்ட மீட்புல நான் இருக்கிறேன், நான் மீட்கப்பட்டவனாக இருக்கிறேன், நான் தேவ நீதியில நான் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற வெளிச்சம், அறிவு நாங்கள் அழிந்து போகாமல் மறுபடியும் பாவத்தில் விழுந்து பாவ கட்டுகளால் கட்டப்படாமல் இருக்கிறதுக்கு இந்த அறிவை பெற்ற விசுவாசிகளா, இந்த அறிவை பெற்ற தேவ பிள்ளைகளா ஆண்டவரே எங்களை மாற்றுங்க. எங்களை புதிய புதிய காரியங்கள்னால, புதிதுனால நிரப்புங்க ஆண்டவரே. எங்களுக்கு எல்லாமே ஏதோ க்ளீன் பண்ணலை, எங்களை க்ளீன் பண்ணுறதோட மாத்திரம் இல்லை, நீ அப்படியே ரினியூ பண்ணியிருக்கிறீங்க, புதுசாக எங்களை உண்டு பண்ணியிருக்கிறீங்க ஆண்டவரே. எல்லாவற்றிலும் ஆண்டவரே, குடும்ப காரியங்கள், குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு மத்தியில் ஆண்டவரே, அந்த எல்லாவற்றையும் புதிதாய் மாற்றுங்கிற சூழ்நிலைகள் புதிதாய் மாறுகிறது ஆண்டவரே. சரீரத்தில் பலவீனத்தினால, சுகவீனத்தினால கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவ கிருபையினால, தேவனுடைய இரத்தத்தினால், அவருடைய தழும்புகளினால நான் சுகமானேன். இனிமேல் எனக்குள்ள இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாம் நான் இதுக்கு முன்னாடி மாதிரி இருந்ததில்லை, இப்போ எல்லாமே ரினியூ ஆகிடுக்குது, புதிதாக்கப்பட்டிருக்குது. இனிமேல் எனக்கு சுகவீனம் கிடையாது, பலவீனம் கிடையாது அப்படிங்கிற காரியத்தில் நாங்கள் உறுதியாய் நிற்க எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நீர் கொடுத்து இருக்கிறீர் இந்த காலை வேளையில் ஆண்டவரே. தொழிலில் ஒரு புதிதான தொடக்கம், ஒரு புதிய வரவு இருக்கட்டும் ஆண்டவரே. எக்ஸ்ட்ரா பரிபூரணம், பரிபூரணம் ஆண்டவரே, எல்லாவற்றிலும் பரிபூரணம். ஏன்னா தேவன் எங்களுக்கு பரிபூரணத்தையே விரும்புகிறவராய் இருக்கிறீர். அப்படிப்பட்ட பரிபூரண ஆசீர்வாதத்தை கூறி பிள்ளைகளை இந்த வேளையில் நான் ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஒருவராலே ஒருவர் மூலமாய் நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேனே.
ஒருவர் மூலமாய் நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேனே. இயேசுவே நீர் காரண என் துதிக்கு பாத்திர. இயேசுவே நீர் காரண எல்லா மகிமைக்கும் பாத்திர. உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். ஜீவனை பெற்று நான் ஆளுகை செய்திட கிருபையையும் நீதியையும் நீர் ஈவாய் தந்தீரே. ஜீவனை பெற்று நான் ஆளுகை செய்திட கிருபையையும் நீதியையும் நீர் ஈவாய் தந்தீரே. இயேசுவே நீர் காரண என் துதிக்கு பாத்திர. இயேசுவே நீர் காரண எல் மகிமைக்கு பாத்திர. இயேசுவே நீர் காரண என் துதிக்கு பாத்திர. இயேசுவே நீர் காரண எல்லா மகிமைக்கும் பாத்திர. உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் நாம் பரிபூரண ஜீவனை பெற்றிருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.